அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel Yas simple kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். காலையில் எந்திரிச்சோடனே எப்பயும் போல் பாப்பாவுக்கு லஞ்ச் செய்ய ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஒரு அடுப்பில் பால் வச்சுட்டு இந்த அடுப்பில் பார்த்திங்கன்னா சாம்பார் தான் வைக்க போகிறேன். இன்றைக்கி லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா பொங்கலும் சாம்பாரும் தான் வைக்க போகிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு சாம்பார் வச்சிடலாம். எப்பயும் போல் பருப்பை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி அளந்து வச்சுட்டு மஞ்சள் பொடி, மிளகா பொடி, எண்ணெய் ஊற்றியாச்சு. அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா இங்கிட்டு டீ நல்லா கொதிச்சிருச்சா, இஞ்சியை தட்டி டீயில் போட்டுட்டோம் வைங்களேன், அது பாட்டுக்கு கொதிச்சிட்ருக்கும். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாயெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து ஒன் பார்ட் சாம்பார் தான் வைக்கிறேன். ஏன்னா காலையில் காய்கறி போட்டு அப்படிலாம் செய்கிறதுக்கு டைம் இருக்காதுல்ல. எது குயிக்காக செய்ய முடியுமோ அந்த மாதிரி ஒரு சாம்பாரை நம்ம செஞ்சுக்கிற வேண்டியதான். டேஸ்டியாக இருந்தால் போதும்ல, அதனால் இந்த மாதிரி சாம்பாரை நான் செஞ்சிருவேன். இப்போ எல்லாமே போட்டுட்டேன்னா இப்போ குக்கரை மூடி ஒரு விசிலை போட்டுட்டோன்னு வைங்களேன், அது பாட்டுக்கு பருப்பு வெந்துட்டுருக்கும். நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா தண்ணி வேறு வந்துருச்சு. நம்ம வந்துட்டு மிஷினில் தண்ணி ஊற்றிட்டு சர்ஃபை போட்டோன்னு வைங்களேன், அது பாட்டுக்கு துவைச்சிட்ருக்கோம். இப்படி தான் காலையில் சைட் பை சைடு வேலை செஞ்சிட்ருப்பேன். ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும்ல. வாங்க ஃபஸ்ட்டு நம்ம வந்துட்டு தண்ணி விட்டுட்டு சர்ஃபை போட்டுட்டோன்னு வைங்களேன், அது பாட்டுக்கு அதை துவைச்சிட்ருக்கோம். நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துட்ருக்கலாம். சர்ஃபை போட்டுட்டு சுவிட்சை ஆன் பண்ணி விட்டுட்டு அது பாட்டுக்கு சுற்றிட்டு இருக்கட்டும். கொஞ்சம் பவுடர் கம்மியாக போட்ட மாதிரி இருந்தனால இன்னும் கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். அப்படியே நம்ம பொங்கல் வைக்கவும் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு கப் பச்சரிசி எடுத்துருக்கேன்னா அதுக்கு முக்கால் கப் வந்து பாசிப்பருப்பு எடுத்துக்கிட்டேன். நான் பருப்பு கொஞ்சம் அதிகமாக தான் எடுத்துக்குவேன். இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்துட்டு குக்கரில் வச்சிடலாம். ஏன்னா நல்லா குழையணும்ல. ஒரு 4-5 விசில் விட்டு எடுத்தோம்னா சூப்பராக குழஞ்சிரும். இப்போ பருப்பை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பருப்பையும் அரிசியும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் வச்சிடலாம். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நம்ம சாம்பார் வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பொங்கலுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றிக்கலாம். ஏன்னா வந்துட்டு நல்லா குழஞ்சி வரணும்ல, அதனால கல் உப்பு கொஞ்சமாக மஞ்சள் பொடி போடுவேன். மஞ்சள் பொடி போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்குமா, அதனால தான். இப்போ இதை குக்கரில் விசில் வச்சிடலாம். பாப்பாவுக்கு வந்துட்டு டீ ஊற்றி ஆற வச்சுட்டேன். எப்பயும் போல தான் ஆற வச்சாச்சு. அது பாட்டுக்கு ஆறிட்டு இருக்கட்டும். இப்போ வாட்டர் பாட்டிலெல்லாம் தண்ணி ஃபில் பண்ணி வச்சிடலாம். எப்படியும் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தண்ணி குடிச்சிட்டு வர மாட்டா, இருந்தாலும் ஃபுல்லாக தான் ஊற்ற சொல்லுவாள். அதனால் எப்பயுமே ஃபுல்லாக ஊற்றி கொடுத்து விட்டுறது, குடிச்சிட்டு வர வரைக்கும் குடிச்சிட்டு வரட்டும்னு சொல்லிட்டு. இப்போ வாட்டர் பாட்டிலையும் தண்ணி ஃபில் பண்ணிட்டேன். இதை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸ். இன்றைக்கி பாப்பாவுக்கு பார்த்திங்கன்னா ஆப்பிளும் மாதுளம்பழமும் தான் கட் பண்ணி கொடுத்து விட போகிறேன். ஃப்ரூட்ஸ் தான் நம்ம வீட்டில் இருந்துச்சு, வேறு எதுவுமே இல்லை. சரி நல்லது தானே ஃப்ரூட்ஸ்ன்னு சொல்லிட்டு அதே கட் பண்ணி வச்சாச்சு. ஆப்பிளில் வந்து லைட்டாக உப்பு போட்டு வச்சுருக்கேன், கொஞ்சம் கருப்பாகாமல் இருக்குமா அதனால தான். மாதுளம்பழத்தையும் நல்லா உரித்து வச்சாச்சு. இதை இப்போ பேக் பண்ணிட்டோன்னு வைங்களேன், அவளோட ஸ்நாக்ஸ் ரெசிபியும் முடிஞ்சு போச்சு. அவ்வளோதான். இப்போ வந்துட்டு லஞ்சு செய்யணும். நம்ம பருப்பும் பார்த்திங்கன்னா சூப்பராக வெந்துருச்சு, விசிலும் பார்த்திங்கன்னா போயிடுச்சு. இப்போ நம்ம தாளித்து விட்டுடலாம். ரொம்ப சிம்பிளாக தான் தாளித்து விட போகிறேன். இந்த சாம்பாரில் வந்துட்டு கொஞ்சம் புளி ஊற்றினா நல்லா இருக்குமா, பொங்கலோட சாப்பிடும் போது கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் புளி கொஞ்சம் கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு புளி ரெண்டையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தாளிக்கிறதுக்கும் எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. கடாய் காஞ்சதுக்கப்புறமா எப்பயும் போல் எண்ணெயை ஊற்றிட்டு கடுகு உளுந்த பருப்பு போட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல வெங்காயம், கருவேப்பிலை, வரமிளகா போட்டு தாளிச்சோம்னா சூப்பராக நம்ம சாம்பார் ரெடி ஆயிரும். ஆனால் இதில் வந்துட்டு சாம்பார் பவுடர் கண்டிப்பாக போடணும். அப்போ தான் அந்த கடையில் விற்கிற சாம்பார் டேஸ்ட் வந்துட்டு வருமா. அதனால சாம்பார் பொடியும் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. அப்போ சாம்பார் பொடி போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பருப்பில் எடுத்து ஊற்றிட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்க விடணும். ஏன்னா நம்ம புளி ஊற்றிருக்கோம்ல, அதனால் ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்க வச்சோன்னு வைங்களேன், சூப்பராக நம்ம சாம்பாரும் ரெடி ஆயிரும். இது சிம்பிளான சாம்பார் தான், ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் பொங்கலுக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுப்பில் தூக்கி வச்சுட்டு ஒரு கொதி கொதிச்சதுக்கப்புறமா கடைசியில் கொத்தமல்லி தழை தூவி இறக்குனோம்னா நம்ம சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சு. காலையில் பொங்கல் சாம்பார் நல்லா தூக்கம்தான் வரும். தூக்கம் வராதவங்கெல்லாம் பொங்கல் சாம்பார் சாப்பிட்டா தூக்கம் வரும்னு சொல்கிறாங்க. சரி, இன்றைக்கி நம்ம சாப்பிட்டுட்டு ஒரு தூக்கத்தை போட வேண்டியது தான். கடைசியில் கொத்தமல்லி தலையை தூவி இறக்க வேண்டியது தான். நைட்டும் பார்த்தீங்கன்னா பாப்பா கொஞ்சம் ஃபீவரிஷாக இருந்தனால காலைல 5 மணிக்கெலாம் எழுந்திரிச்சிட்டு அஃப்ரா குட்டி நைட் ஃபுல்லாகவும் தூங்க விடலை. தலையெல்லாம் சூடாக இருக்கும்ல, அதனால் தண்ணி தொட்டு தொடச்சிக்கிட்டே இருந்தேன்னா அதனால் தூங்கவும் முடியலை. சரி, பொங்கலை சாப்பிட்டுட்டாச்சு நம்ம தூங்கி பார்ப்போம் இன்றைக்கி. இப்போ வந்து பொங்கலும் பார்த்திங்கன்னா நல்லா மசிய வெந்துருச்சு. ஒரு கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்டுடலாம். கரெக்டாக வெந்திருக்கு பொங்கல். இப்போ நல்லா மசிச்சு விட்டுட்டு இதுக்கு ஒரு தாளிப்பை போட்டு கொட்டினோன்னு வைங்களேன், நம்ம பொங்கலும் கம கமன்னு ரெடி ஆயிரும். இப்போ சூப்பராக மசிச்சு விட்டுட்டேன். தாளிக்கிறதுக்காக முந்திரி பருப்பு, ஜீரகம், மிளகு, கருவேப்பிலை, வரமிளகாயெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். நெய் நிறையா ஊற்றி தாளித்தோம்னா பொங்கல் நல்லா டேஸ்டியாக இருக்குமா. நெய் ஊற்றியாச்சு. இந்த சைட் பார்த்திங்கன்னா சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சு, பொங்கலும் ரெடி ஆயிடுச்சு. தாளித்தோம்னா வேலை முடிஞ்சுது. இப்போ வந்துட்டு நெய் காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிறதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு கோல்டன் ப்ரௌன் ஆகும்ல, அந்த ஸ்டேஜில் எடுத்துகிட்டு நம்ம பொங்கலில் கொட்டி மிக்ஸ் பண்ணோம்னா சூப்பராக நம்ம பொங்கலும் ரெடி ஆயிரும். இப்போ நல்லா கோல்டன் ப்ரௌனாக அந்த முந்திரி வதங்கினதுக்கப்புறமா நம்ம பொங்கல் எடுத்து கொட்டிடலாம். கொட்டிட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம லஞ்ச் பாக்ஸில் எப்பயும் போல் பேக் பண்ண வேண்டியது தான். அவ்வளோதான், சூப்பராக பொங்கலும் ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்துட்டு அஃப்ரினோட லஞ்ச் பாக்ஸ்லேயும் உங்கள் அத்தாவோட லஞ்ச் பாக்ஸ்லேயும் பேக் பண்ணிட்டோன்னா வேலை முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம அஃப்ரினையும் ரெடி பண்ணிட வேண்டியது தான். அது ஏன் பொங்கல் சாப்பிட்டா தூக்கம் வரும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். தெரியல, ஆனால் பொங்கல் சாப்பிட்டா தூக்கம் வரும்னு சொல்கிறாங்க. அது உண்மையாக பொய்யான்னு தான் தெரியலை. சரி, போகிற போக்கில் யாராவது ஒருத்தர் சொல்லி வச்சுட்டு போயிருப்பாங்க. அது உண்மையாக கூட இருக்கலாம், பொய்யா கூட இருக்கலாம், நமக்கு தெரியாதுல்ல. சரி, நம்ம லஞ்சை பேக் பண்ணிவிட்டு நம்ம வேலையை பார்ப்போம். ரெண்டு பாக்ஸ்லேயும் நான் பொங்கலை பேக் பண்ணிவிட்டு ரெண்டு பேருக்கும் குட்டி குட்டி டப்பா வச்சுருப்போம்ல, அதில் சாம்பாரை ஊற்றி வச்சாச்சு. அஃப்ரின் எப்படியும் சாம்பார் அவ்வளோ ஊற்ற மாட்டா, அதனால் அவளுக்கு கொஞ்சமாக ஊற்றி வச்சுருக்கேன். கேட்டுட்டு தான் ஊற்றிருக்கேன், உனக்கு சாம்பார் வேணுமா வேணாமான்னு சொல்லிட்டு. கொஞ்சமாக ஊற்றி வைங்க, நான் டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன்னு சொல்லியிருக்கா. இந்த சைட் பார்த்தீங்கன்னா பாத்திரம் சேர்ந்துருக்கு, அடுப்பெல்லாம் அந்த பொங்கிருச்சு பருப்பு, அதனால் அப்படியெல்லாம் இருக்குது. இதெல்லாமே நம்ம க்ளீன் பண்ணணும். அப்படி அப்படியே க்ளீன் பண்ணிட்டோன்னு வைங்களேன், கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்ல.
எப்பயும் போல தான் அப்பப்போ அப்படியே க்ளீன் பண்ணிடுவேன். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு நம்ம பாப்பா போய் பார்ப்போம். அஃப்ரா குட்டியும் எந்திரிச்சிட்டா. எந்திரிச்சிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பக்கத்து வீட்டுக்கு போயிருக்கா. ஒரு விசிட்டிங்கை போட்டு குட் மார்னிங் சொல்லிட்டு வந்துடுவா. நம்மள மாதிரி கிட்ஸ் வச்சுருக்கிறவங்களுக்குலாம் இந்த பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க தான் ரொம்ப ஹெல்ப்பாக இருப்பாங்க. எனக்கெலாம் ரொம்ப ஹெல்ப்பாக இருப்பாங்க. அப்பப்போ நல்லா பார்த்துக்கிடுவாங்க. நான் ஏதாவது வேலையாக இருந்தேன்னா கூட பார்த்துக்கிடுவாங்க. அந்த மாதிரி நெய்பர்ஸ்லாம் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். பட் அந்த விஷயத்தில் கொஞ்சம் ஓகே தான். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் வந்துட்டு ஏதோ கருணை காட்டியிருக்கான். அதனால எனக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களே கொஞ்சம் பார்த்துக்கிடுவாங்க நம்ம அஃப்ரா குட்டியை. அப்படி அப்படியே அடுப்பெல்லாம் தொடச்சி முடிச்சாச்சு. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சவுண்ட் கேட்குதா? ஏன்னா பார்த்தீங்கன்னா மெட்ரோ ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அவ்வளோதான். இனிமேல் வாய்ஸ் ஓவர் கொடுத்தாலுமே கொஞ்சம் சத்தமாக தான் கேட்கும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வச்ச மீன் குழம்பு இருக்குது. அதை சூடு பண்ணி இன்றைக்கி லஞ்சை முடிச்சிட வேண்டியதான். ஏன்னா இன்றைக்கி பேங்க் போகிற வேலையெல்லாம் இருக்குது. அஃப்ரீன் பாப்பாவுக்கு வந்துட்டு அக்கௌண்ட் கேட்டிருக்காங்களா ஸ்கூலில். அதனால நான் பேங்க்குக்கு போக வேண்டிய வேலை இருக்குது. அப்படியே கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு வீட்டில் சின்ன சின்ன வேலை இருக்கும்ல, அதெல்லாம் முடிச்சுட்டு அடுப்பெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு சொன்ன மாதிரி. இப்போ பாத்திரம் கழுவுற வேலை இருக்குது. அந்த பாத்திரம் கழுவுற வேலையை முடிச்சுட்டு தான் என்னோடய டீயை நான் குடிப்பேன். எப்பயுமே தெரியும், என்னோடய வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு தெரியும். அதெல்லாம் கழுவி முடிச்சுட்டு நிம்மதியாக ஒரு 10 மினிட்ஸ் உட்காந்து குடிச்சாதான் நமக்கு டீ குடிக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். காலையில் கடகடன்னு குடிக்கலாம் நின்றுட்டே, ஆனால் அதெல்லாம் என்னமோ திருப்தியாகவே இருக்கவே இருக்காது. நம்ம உட்காந்து பொறுமையாக டீ குடிக்கும் போது தான் அந்த சுட சுட நல்லா அந்த டேஸ்ட் பண்ணி குடிக்கும் போது தான், எந்த சாப்பாடுமே நம்ம டேஸ்ட் பண்ணி சாப்பிடும் போது தான் அதோட ஃப்ளேவரும் நமக்கு ரொம்ப பிடிக்கும். அதோட டேஸ்ட் ஏதோ சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அவ்வளோதான், சாப்பிட்ட மாதிரி நமக்கு ஃபீல் இருக்கணும்ல. அதனால நான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு பொறுமையாக உட்காந்து தான் டீ குடிப்பேன். அதுக்கப்புறமா தான் கொஞ்சம் நேரம் கழித்து பாப்பாக்கெல்லாம் சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு அப்புறமா பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுவேன். இப்போ இந்த பாத்திரத்தெல்லாம் கழுவி முடிச்சிட்டேன்னு வைங்களேன், அவ்வளோதான் வேலை. காலையில் வேலை அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. துணி துவைச்சதுக்கப்புறம் அதை ட்ரையரில் போட்டுட்டு பாப்பாவை தூங்க வச்சதுக்கப்புறம் காய போட்டுருவேன். இப்படி தான் காலையில் பொழுது இன்றைக்கி இருந்துச்சு. எல்லார் லைஃப்லேயுமே பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளையிலேருந்து ஆம்பிஷன் இருந்துகிட்டே இருக்கும். சின்ன பிள்ளையில பார்த்தீங்கன்னா நம்ம டீச்சர் ஆகணும்னு ஆசையாக இருப்போம். அப்புறம் ஒவ்வொரு ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா மாறிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி தான் நம்ம லைஃபுமே. நம்ம ஒவ்வொரு ஸ்டேஜ் மாற மாற அது அப்படியே மாறிக்கிட்டே தான் இருக்குது. அதை நம்ம ஜட்ஜ் பண்ணவே முடியாது. அதே மாதிரி தான் நம்ம ஆம்பிஷனும் மாறிக்கிட்டே இருக்கும்ல. நம்ம சின்ன பிள்ளையில ஆசைப்பட்டது பெரிய பிள்ளையில ஆசைப்பட மாட்டோம். சின்ன பிள்ளையில டீச்சர் ஆகணும்னு இருக்கும், பெரிய பிள்ளை ஆகணும்னு டாக்டர் ஆகணும்னு இருக்கும். அப்படி தான் மாறிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி தான் நம்ம லைஃபுமே ஒவ்வொரு ஸ்டேஜில் மாறிக்கிட்டே இருக்கும். எப்போ என்ன நடக்கும்னு நம்மளால் சொல்லவும் முடியாது. இதுதான் நம்ம லைஃப்பில் நடக்கும் கிடைக்கும்னு நம்மளால் யூகிக்கவே முடியாது. அப்படி தான் எல்லா லைஃபும் மோஸ்ட்லி ரன் ஆகிட்டே இருக்கும். ஆனால் ஒன்று, எப்படி லைஃப் மாறினாலும் அந்த லைஃபுக்கே டஃப்பு கொடுக்குற மாதிரி நம்ம வாழ்ந்து காட்டுறோம் பார்த்தீங்களா? அதுதான் நம்மளோட என்ன சொல்கிறது திறமை. எல்லார்கிட்டேயுமே அந்த திறமை இருக்குது. அந்த திறமையை வச்சு தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். இப்படி தான் நம்ம வாழ்க்கை ஓடிட்டுருக்கு. நம்மளால் சாதிக்க முடியாத ஏதாவது இருக்கா? நம்மளும் ஒரு நாள் சாதிப்போம். நமக்கு பிடிச்ச மாதிரியே அல்லாஹ் ஒரு நாள் நம்ம லைஃப்பை மாற்றுவான். இதே மாதிரி ஒரு ஆம்பிஷனை எல்லாருமே நம்ம மனசில் வச்சுட்டு இந்த பாத்திரம் கழுவுனதுக்கப்புறம் எப்படி பளபளன்னு இருக்கோ அதே மாதிரி நம்ம லைஃப்பும் பளபளன்னு மாறுறதுக்கு நம்ம அல்லாஹ் கிட்ட துவா பண்ணிக்கலாம். அப்படி இந்த பாத்திரத்தெல்லாம் கழுவி முடிச்சுட்டு நம்ம அஃப்ரா குட்டி அதுக்குள்ளே வந்துருவாங்க. அவங்க வரதுக்குள்ளே கடற்கடன்னு கழுவி முடிச்சிட்டோன்னு வைங்களேன், அவ்வளோதான். காலையில் நிம்மதியாக உட்காந்து பாப்பாவுக்கு சாப்பாடு கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதான். பாப்பாவுக்கு வேறு ஃபீவராக இருக்குது, அதனால அவளுக்கு மருந்தெல்லாம் கொடுக்கணும். கொடுத்ததுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறது, பொங்கல் சாப்பிட்றதுனால ரெஸ்ட்டு தான் எடுக்கணும் இன்றைக்கி.
இன்றைக்கி டே பார்த்தீங்கன்னா காலையில் இப்படி தான் இருந்துச்சு. நம்ம அஃப்ரா குட்டியும் பக்கத்து வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டா.
அஃப்ரா குட்டி எங்க? அஃப்ரா, ஆச்சா ஆச்சா. என்னம்மா? ஆ சரி, விளம்பரம் போடுவோமா? போடுமா? சரி போடும். டாடா சொல்லு, அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லு.
ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு இந்த மாதிரி சிம்பிளான லைஃப் ஸ்டைல் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாம் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ துணியை காய போட்டுட்டு நெக்ஸ்ட் வேலையை பார்க்க வேண்டியது தான்.
நல்லாக்கா? ஆ குடி குடி தங்கம். ஆ அச்சோ.